ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய் எப்படியாவது நம்ம ஹீரோயின் என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் செம கடுப்பில் இருக்காங்க. ஏன்னா தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் அவங்க நினச்ச மாதிரி நடக்கலை, நம்ம இவ வச்சு செஞ்சிட்டாலே அப்படின்ற காண்டு. ஸோ இவளை சும்மா விடக்கூடாது, கொல்ற அளவுக்கு போகணும் அப்படின்ற நிலையில தான் முடிவு பண்ணாங்க. அதுக்கான சுச்சுவேஷனுக்கு இவங்க காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுக்கேற்ற வாய்ப்பாக அமைஞ்சது தான் நம்ம ஹீரோயின் வந்து இங்கே பாருங்கள், எனக்கு ஏதாவது கொரியர் வந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. காரணம் என்ன, அன்னபூர்ணி அம்மா வந்து கொரியர் அமைச்சிருக்காங்க. நம்ம ஹீரோ விஜய்தும் சரி ஹீரோயினுக்கான கல்யாண ஆல்பத்தை அமைச்சிருக்கணுன்னு அதை பற்றி கேட்டோன்னே, அதுவா அது ஸ்டோர் ரூமில் கிடக்குது. என்னங்க இதை போய் ஸ்டோர் ரூமில் வச்சுருக்கீங்க அப்படின்னா, அதெல்லாம் அங்கே தான் குப்பையை குப்பையில் தான் போடுவோம் அப்படின்ற மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க. ஸோ இவங்க இப்படி தான் அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அங்கே போய் தொலைவுறாங்க. ஸோ தொலைவுறப்ப அவங்களால முடியல. ஸோ இவங்க ஏதோ ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. நம்ம ஹீரோயின் வெளியே வராமல் அவங்க லாக் பண்ணியிருக்கிறதுல மயங்கி அவங்க விழுந்துட்டாங்க. இங்கே இவங்களை காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லாத நிலையில தான் இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தோம்னா விஜயும் சரி அதே மாதிரி வந்து வெண்பாவும் இருக்கிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கே அவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா வெண்பா படிக்கிறதுக்கு ரஞ்சிதா சொல்லி கொடுத்ததுக்கு முடியாதுன்றப்ப தான் அவளை பற்றி நம்ம ஹீரோ கேட்குறாரு. அவளா திடீர்னு யாரோ ஒருத்தன் வரா, அவன் கூட போகிறா வரா, என்ன பண்ணுறதுனே தெரியல மாமா அப்படின்னோடனே, தேவையில்லாமல் அவங்க குடும்பத்து விஷயத்த பேசாதன்றாங்க. விஜய்க்கு நல்லா தெரியும் இவ வந்து அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, இவ எங்கே போயிருப்பா அப்படின்ற நிலையில் விஜய் மைண்டில் கண்டிப்பாக ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு அவரும் வந்து ஏதோ ஒரு வழி அவர் லீடு வந்து தொலைவிக்கிட்டே இருப்பார். அந்த வகையில் அவருக்கு கண்டிப்பாக வந்து நம்ம ஹீரோயின் இருக்கிற இடத்த தெரியறதுக்கான ஒரு சுச்சுவேஷனாக அது அமைய போகுது. ஸோ அந்த அடிப்படையில் ஸ்டோர் ரூமில் நம்ம ஹீரோயின் மாட்டியிருக்கிறத தெரிஞ்சு எப்படியாவது நம்ம ஹீரோயின் உயிர் போகிறதுக்கு முன்னாடியாச்சும் அவர் காப்பாற்றியே ஆகணும். ஸோ அந்த வகையில் நம்ம விஜய் வந்து ஹீரோயினை வந்து எப்படியாவது சேவ் பண்ணிடுவார். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நடந்ததுக்கு பின்னாடி யார் காரணம் அப்படின்ற உண்மையும் விஜய்க்கு கண்டிப்பாக தெரியிறப்ப செம காண்டாக போகிறாரு. அதில் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சிக்கிறப்ப விஜய் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ண போகிறாரு, நம்ம ஹீரோயினை அந்தளவுக்கு வெறுத்து இதாக பண்ணார். ஸோ அவங்க அக்காவையும் சரி இந்த ரஞ்சிதாவையும் என்ன பண்ணுவார் அப்படின்ற ஒரு ஆவல் இருக்க தான் செய்யுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா